அந்த வீட்டு நிகழ்ச்சியை நம்மளை மாதிரி நடத்தி கொடுத்துருக்காரு.
ஓ!
அப்படி நடத்தும் போது தான் சீதாதேவியை ராவணன் கடத்திட்டு போனதுனால இவர் கொஞ்சம் கோபம் வந்து அவரை கொல்ல வேண்டிய சூழ்நிலை அந்த ராமருக்கு வந்தது.
ம்.
அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, எல்லா சக்தி வச்சுதான் ராவணனை கொன்னாரு, அதனால சக்தி இழந்துட்டாரு.
ஓ! ம். ம்ஹ்ம்.
திருப்பி இந்த சக்தி எனக்கு போயிருச்சே, நான் எங்கே போய் முறையிடுறதுன்னு அப்படின்னு நினச்சி தியான நிலையில உட்கார்ந்து பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டம் விஜயாபதி, கூடங்குளம் விஜயாபதி பக்கத்தில் விஸ்வாமித்திரர் தவநிலையில் இருந்திருக்கார்.
தெரியும். ம். ஓ!
அங்கே அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா, இவர் பிரச்சனை பண்ணாதுக்கு முன்னாடியே இழந்த சக்தி எல்லாம் மீண்டும் வேணும்னு அதுக்கு மூவாயிரம் வருஷம் தவம் பண்ணிக்கிறார் அங்கேயே.
ஓ!
அப்போ உடனே இவர் போய் ராமர் போய், ஐயா நான் இந்த மாதிரி ராவணனை கொன்னுட்டேன், அதனால எனக்கு பிரேத தோஷம் பிடிச்சிருச்சு, இந்த பிரேத தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுங்கன்னொன்னே, சரி அவங்க உப்பை நம்ம சாப்பிட்ருக்கோம், ஒரு கஷ்டம்னு வந்திருக்காங்க, நம்ம அதை செய்து கொடுக்கணும்னு சொல்லி அவர் அங்கே உட்கார வச்சு யாகம் பண்ணி, நவக்கலச யாகம் பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து ராமர் தலையில் ஊற்றி அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் தான் ராமேஸ்வரத்தில் வந்து லிங்க பூஜை பிடிச்சி ராமநாத சுவாமியார் ராமன் ஆண்ட நாடு ராமநாடு, இப்படித்தான் அந்த கோவில் வந்ததுங்க.
ஓ!
அப்போ யாருக்கெல்லாம் லக்கணத்தில் மாந்தி இருக்கோ அவங்கெல்லாம் ஒரு முறை விஸ்வாமித்திர கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இந்த பிரேத தோஷம் அவருக்கு நிவர்த்தியான மாதிரி இவங்களுக்கு நிவர்த்தி ஆகும்.
ம். நிவர்த்தி ஆயிடும். ம்.
இதைத்தான் நான் கனெக்ட் பண்ணி கொண்டு வந்தேங்க.
சரி, சரி.
இதை வந்து இதை நான் வந்து முதல் முதல்ல எடுத்து இந்த உலகத்துக்கு விஸ்வாமித்திர கொண்டு வந்து எதுக்கு எதை கொண்டு வந்து சேர்த்தனன்னு சொல்லி பார்க்கும்போது மாந்தி தோஷத்துக்கு இது ரொம்ப சிறப்பான கோவிலாக வந்திருக்கு.
ம். ம், ம். கோவிலா இருக்கும்.
மாந்திக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரக்கு இருபத்தி ஏழு கோயில் இருக்குது.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் அந்த லக்கணத்தில் மாந்திக்கு மட்டும் பிரேத தோஷம் இருக்கிறனால ராமர் அந்த இடத்துக்கு வந்துட்டு போயிருக்காரு.
ம்.
அதனால அங்கே அவருக்கு பிரேத தோஷம் நிவர்த்தி பண்ண விஸ்வாமித்திரே இருக்கும்போது நம்மளுக்கு என்ன பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க.
ம். சரி.
இந்த பதினெட்டு சித்தர்கள் அகத்தியரே பெரிய அகத்தியர் தான்.
ம்.
ஆனால் அதுலேயே விஸ்வாமித்திரர் வல்லை, அதுக்கு மேலே அவர் ராஜகுருவாக இருந்திருக்கார்.
ம். கண்டிப்பா.
அதனால அந்த கோவிலை நம்ம சொன்னோம்.
சரி.
அதனால அந்த கோவிலில் போயிங்க கடலில் அந்த நவகலச பூஜையெல்லாம் அங்கே பண்ணுறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போய் பண்ணிக்கலாம்.
சரி.
அந்த கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒரு வனாந்தர காடு மாதிரி, அதனால் பஸ் வசதி ரொம்ப கம்மி, கடைகள் எல்லாம் அந்த கோயிலுக்குள்ளே இல்லை. அதனால் போகும்போது நீங்கள் தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, மாலை, தண்ணி, சாப்பாடு எல்லாம் நீங்கள் தயார் நிலையில் கொண்டுட்டு போய் தான் அவரை போய் பார்க்க முடியும். ஏன்னா அந்த இடத்துல அந்த வசதிகள் இல்லைங்க.
ம், ம், ம்.
அதனால் அது ஒன்று நீங்கள் பண்ணணும். அப்புறம் இந்த அன்னதானமெல்லாம் அங்கே போடுறாங்க. எப்படி போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய மக்கள் அரிசி, பருப்பு, காய்கறி எது வாங்கி கொடுத்தாலும் அந்த தேவஸ்தானத்தில் கொடுத்தா எல்லாத்துக்கும் அன்னதானம் செஞ்சு வர்ற மக்களுக்கு பசியார போடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல எந்த வசதி இல்லாதனால போகும்போது நீங்கள் வெறுங்கையில் போகாதீங்க. ஒரு அஞ்சு கிலோ அரிசியோ பத்து கிலோ அரிசியோ காரில் போகிறவங்க கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம்.
ஒரு அரிசி பருப்பு காய்கறி எண்ணெய் நெய் இந்த மாதிரி தேங்காய் பழம் இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிங்கன்னா ஒரு வேளை சாப்பாடாவது வர்றவங்களுக்கு இல்லைங்காமல் அன்னதானம் நடக்கும். ஏன்னா நான் நிறைய போய் பார்த்துருக்கேன். பௌர்ணமி அன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. அந்த அன்னதானம் பண்ணும்போது எல்லாரும் கொண்டு வரக்கூடிய அரிசி பருப்பெல்லாம் அதில் போட்டு சமைச்சு எல்லாத்துக்கும் போடுறாங்க. நான் ஒரு பன்னெண்டு முறை போயிருக்கிறேங்க.
ஓ!
ஒரு ஒரு முறையும் போகும்போது அவர்கிட்ட சொல்லி, ஐயா நாங்கள் ஜோசியர், இந்த கையில் நாங்கள் துண்ணூறு எடுத்து நல்லா இருக்கோன்னு கொடுக்குறவங்க, எங்களுக்கு இன்னும் பவர் வேணும், இழந்த சக்தியெல்லாம் எங்களுக்கும் விஸ்வாமித்திரோட சக்தி வேணும், நாலு பேர்த்துக்கு நாங்கள் சொல்லி கோயிலுக்கு நிறைய பேர் வர்றாங்க, முதல்ல எங்களுக்கு நீங்கள் ஒரு கை வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு பன்னெண்டு முறை போயிருக்கேன்.
ம். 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 ம்.
பன்னெண்டு யாகம் பண்ணியிருக்கேங்க அந்த கோவிலில்.
ஓ!
அந்த யாகம் பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து என் மேலே ஊற்றுவாங்க. அந்த கலச தீர்த்தம் எடுத்து என் மேலே ஊற்றுவாங்க.
ம்ஹ்ம்.
அது அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். கடலில் போய் மூணு தடவை உருண்டு, இப்படி மூணு தடவை உருண்டு வரணும், அப்படி மூணு தடவை உருண்டு வரணும். யாராக இருந்தாலும் நம்ம உடம்புல இருந்து பீடை பிணி காற்று கருப்பு எது இருந்தாலும் நெகட்டிவ் எல்லாம் போயிடும்.
சரி. எல்லாம் போயிடும்.
கடலை குளிக்கணும், மூணு முறை உருடணும். மறுபடியும் கடலை குளிக்கணும், மூணு முறை இப்படி உருடணும். இப்படியே உருண்டுட்டு அங்கே தில்லைக்காளின்னு ஒரு அம்பாள் இருக்குது.
ம். சரி.
ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி தலையை ஒரு மூணு முறை சுற்றி, இன்னையோட என்னோட கர்மா விஸ்வாமித்திரருடைய கோவில்லையே எங்களுடைய எல்லா கர்ம வினைகளும் மாந்தி பிரேத தோஷங்கள் அனைத்து நிவர்த்தியாகணும் தலை பின்னாடி போட்டுட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாங்க.
சரி.
அன்னையோட அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கணத்தில் மாந்தி பிரேத தோஷ நிவர்த்தியாகும்.
நிவர்த்தி ஆயிடும். சரி.
ஒரு அனாதி பேன ஒரு அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணால் அஸ்வமேத யாகம் நடத்துனதுக்கு சமம்.
ம். சமம்.
ஆமாம், நான் ஆயிரத்தி நானூறு பாடி அடக்கம் பண்ணிக்கிறேங்க.
சிறப்பு சார்.
ஆமாங்க, அரசாங்க முத்திரையோடங்க, போலீஸ் அனுமதியோட.
பரவால்ல.
என்னுடைய பிர என்னுடைய புண்ணியமே இதுதாங்க அதிகமாக.
ம். ம்.
நான் இந்த மாதம் பதினஞ்சு பாடி அடக்கம் பண்ணுங்க.
ஓ!
எல்லாமே வீடியோவாகவே வச்சுருக்கேன். நீங்கள் வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனலில் போனீங்கன்னா நான் அடக்கம் பண்ணின அத்தனை பிரேதத்தினுடைய வீடியோக்களும் நம்ம பண்ணின சர்வீஸ் எல்லாம் அதில் போட்டு வச்சுருப்பேன்.
ம். ம். ஓ!
ஏன்னா நமக்கு அப்புறம் ஒருத்தர் இதை செய்யணும்.
செய்யணும். கண்டிப்பா.
ஏன்னா அனாதை பிணத்தை அடக்கம் பண்ணுறது அஸ்வமேத யாகம் நடத்துன்னு சமம். அந்த ஆத்மா என்ன பண்ணுங்களா, குளிமேட்டு பக்கத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு கோடி துணி போட்டு மாலை போடுறது யாருமே இல்லைன்னு அதை நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நாலு பேர் கிடைச்சா பெரிய விஷயம் தானே.
ம். நெனச்சு கண்டிப்பா.
அந்த ஆத்மா என்ன நினைக்குங்களா, குழியெல்லாம் வெட்டி வச்சுட்டு கடைசியாக அந்த உடம்பு போய் அடங்கும் போது அது என்ன நினைக்குமா, என்னைய தாயாவும் தந்தையாவும் அண்ணனாவும் தம்பியாவும் சொந்தமாக எடுத்து கடைசியில் உன்னோட கையில் தான் நான் இந்த குழிக்குள்ளே போகிறேன், இந்த பூமியில் நீ நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு போகுமா.
ம். ம். ஓ!
அந்த வாழ்த்துக்கள் வந்து கிடச்சிதுன்னா வராத நோயும் கூட வராதுங்க.
ம்.
ஏதாவது ஒரு நோய் வரும்னு நினச்சா கூட அது வராது.
வராது.
பெரிய பெரிய கொடிய நோய்களோ மருந்து இல்லாத நோய்களோ அது வராமல் இருந்தாலே பெரிய புண்ணியம்.
ம். ம். ம்.
அதை புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
வேன் ஓ!
ஆ என்னங்கம்மா?
கேள்விப்பட்டிருக்கேன் இந்த வாக்கியம்.
ஆமாம், நான் அப்பப்போ ஒரு வரி ஒவ்வொரு வரிகளை எடுத்து நான் அந்த உலகத்துக்கு ஏதாவது ஒன்று கொடுப்பேன்.
புண்ணியம் செய் ஆ. ஆமா. ம். சரி.
அதுக்கு தான் இந்த வார்த்தை, இந்த முற்பிறவியில் செய்த பாவங்கள்னு சொல்லி விளக்கு போடுறதுக்கு ஒன்று போட்டுக்கிறோம் பார்த்தீங்களா?
ம்.
அது நீங்கள் விளக்கு விஸ்வாமித்திர கோயிலில் போடும் போதும் கூட இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி, முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் நான் இந்த பூலோகத்தில் என்னுடைய தாய் கர்ப்பத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகன்னு சொல்லி நீங்கள் விளக்கேற்றினாலே உங்கள் கர்மாவும் நிவர்த்தியாகும்.
சொல்லிட்டு சிறப்பு.
என்னங்கம்மா, இதெல்லாம் சிறப்பாக இந்த வீடியோவில் எல்லாரும் பகிர்ந்துக்கிட்டுங்க.
ம். ம்.
யாருக்கெல்லாம் லக்கணத்தில் மாந்தி இருக்கோ அவங்கவுங்க அந்த வீடியோவை அனுப்பிச்சி விட்டாங்கன்னா, கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா இத்தனை கருத்துக்கள் கொடுத்துருக்கிறாரு.
ம்.
வாழ்க்கையில் ஒரு முறையாவது இதுக்காகவாவது விஸ்வாமித்திர கோயில் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போ அந்த வழியை காமிச்சு கொடுத்தவங்களுக்கு ஒரு பர்சன்டாவது ஆண்டவன் நம்மளுக்கு ஒரு நன்மை கொடுப்பார்.
ஓ!
என்னங்கம்மா, நம்ம ஜோதிடர் ஒரு தூதர்கள் தான், ஒரு வழி காமிக்கிறாங்க. அந்த கோயிலை கண்டுபிடிச்சி ஆனந்தமாக பார்த்துட்டு வந்து நம்மெல்லாம் அசுர வளர்ச்சிக்கு போகிறக்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்தவரே விஸ்வாமித்திரர் தாங்க.
சரி. ம்.
அதனால மென்மேலும் நல்லா இருக்குங்க. இந்த பதிவே பார்த்தீங்கன்னா பொறுமையாக பார்த்து பொறுமையாக முடிக்கணும் இல்லைங்களா?
ஆமா.
ஏன்னா அவ்வளவு நேரம் இந்த ஒரு ஒரு பதிவே இவ்வளவு நேரம் போகுதுங்க.
ஆமா, ஆமா, ஆமா. இவ்வளோ நேரம் பேசுறோம்.
ஆ, அதனால இந்த லக்கணத்தில் மாந்திக்கு யாரும் பயப்பட வேண்டியது இல்லைங்க.
கரெக்ட்.
உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனைக்கு தீர்வு வந்து அனாதி பணத்தை எடுத்து அடக்கம் பண்ணணுமோ அதை செஞ்சுட்டு நீங்கள் வாட்டுக்கு போகலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம். ம். இருக்காது.
அடுத்த ஜென்ரேஷன் வாழையடி வாழையா இருபத்தோரு தலைமுறைக்கு அந்த வம்சத்தில் மாந்தி தோசை வராது.
ம். சிறப்பு சார்.
ஆமாம்,
மாந்தின்னு ஆரம்பிச்சேன். மாந்திக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. லக்னத்துல மாந்திக்கு ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. பிரேத தோஷத்தை பத்தி சொன்னீங்க. அதுல இருந்து எப்படி நிவர்த்தி ஆகணும்ன்ற விஷயத்த சொன்னீங்க.
கண்டிப்பாகம்மா.
அதுக்குள்ள ஒரு சமூக சிந்தனை இருக்கு. அதாவது நீங்க ஒரு ஆயிரத்தி நானூறு ஆதரவற்ற பிரேதங்கள் இவங்களை வந்து நீங்க அடக்கம் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கும் போது உண்மையாவே ரொம்ப அஹ், சந்தோஷமா இருக்கு.
ஆதரவற்ற பிரேதம். ஆமாம், ஆமாங்கம்மா,
இது இந்த விஷயத்த நம்ம சமூகத்துக்கு வந்து நம்ம பதிவு பண்றோம்.
ஆமாங்கம்மா. நம்மளை போல் எல்லாரும் வந்து இப்போ இப்போ இந்த பதிவு மாதிரி நிறைய யூடியூப் சேனல் சொல்லிக்கிறேங்கம்மா.
ஆமா. ம், ம், ம்.
அதில் என்ன ஒரு சந்தோஷம் தெரியுதுன்னா, இப்போ தமிழ்நாடு முழுவதும் ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் அனாதி ஆதரவற்ற பிரேதங்கள் எங்கேயுமே இல்லை.
ம். ஓ.
அங்கங்கே எங்களுக்கு லக்கணத்தில் மாந்தி இருக்குன்னா அந்தந்த ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் ஒரு ட்ரஸ்ட் இருப்பாங்க.
சரி.
அவங்க கிட்ட போய் சொல்லி இந்த மாதிரி மாந்தி தோஷத்துக்கு ஆதரவற்ற பிரேதம் அடக்கம் பண்ணுனா ஒரு அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க.
ம், ம், ம்.
எங்களுக்கு ஒரு ஈமகாரியம் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு அதுக்குரிய செலவை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு தமிழ்நாடே சுத்தமாக இருக்குதுங்க.
ம். சரி.
அந்த அளவுக்கு அந்த பிரேத தோஷம் நிவர்த்தி ஆகுது. இதெல்லாம் வந்து ஆத்மா தான் வாழ்த்தோணுங்க.
ம். நிச்சயமா. ஸோ இந்த நிகழ்ச்சியும் ரொம்பவே உபயோகமா இருந்தது சார். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா, வணக்கங்கம்மா.
ம்.